உங்களுடைய வாழ்க்கையை இதன் மூலமாக சீர்திருத்துங்க. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை வச்சு வாழ்க்கையை சீர்திருத்துங்க. முதல்ல பாயிண்ட் சொன்னேன், அதை உங்களுக்குன்னு எடுத்துக்கங்க என்று. இப்போ வந்து இதை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் <clears throat> சீர்திருத்த வேண்டும். எப்படி சீர்திருத்தணும்? பைபிள் வந்து ஒரு மிரர், வேத புத்தகம் வந்து அது ஒரு கண்ணாடி போல. அந்த கண்ணாடி முன்னால் போய் நிற்கிறோம். கண்ணாடி போய் நின்னோன்னு என்ன பார்க்குறோம்? சரியாக சீவிருக்கிறோமா, பட்டன்ஸ் ஒழுங்காக போட்டிருக்கிறோமா, எல்லா காரியங்களையும் நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு எது எது தப்பாக இருக்குதோ, எது எது குறைவாக இருக்கோ அதை நம்ம சரி பண்ணுறோம். ஆனால் யாக்கோபு என்ன சொல்கிறாரு? சுயாதீன பிரமாணமாகிய இந்த பரிபூர்ணமான பிரமாணத்தை நீங்கள் பார்த்துவிட்டு அதன்படி செய்கிறவர்களாய் இராமல் வெறுமனே கேட்கிறவர்களாய் மாத்திரம் இருந்தால் அதற்கு பெயர் என்ன? சுய வஞ்சகம். நீங்கள் உங்களையே வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாகியும் இருங்கள். இன்னைக்கு வந்து எத்தனையோ வஞ்சகமான போதனைகளை குறித்து பேசுகிறோம். அதெல்லாம் வெளியே இருந்து வருகிற external deceptions. But internal deception ஒன்று இருக்கு. நம்ம வாசிக்கிறத நம்ம அப்பியாசிக்கலைன்னு சொன்னா அது ஒரு சுய வஞ்சகம். It is self deception. Arrears இருந்தா அடுத்த கிளாஸுக்கு ப்ரமோட் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே ஆண்டவர் சொல்லிய சில காரியங்களுக்கு நாம் கீழ்ப்படியாவிட்டால் அடுத்து புதிய வெளிப்பாடுகளை ஆண்டவர் நமக்கு தரமாட்டார். நல்லா கவனிச்சுக்குங்க. பிரதர், முன்னெல்லாம் பைபிள் படிக்கும்போது நல்ல சத்தியங்கள் வரும் பிரதர், புதுசு புதுசாக ஆண்டவர் சொல்கிறபடி இருக்கும். இப்போ பைபிளே ரொம்ப டல்லாக இருக்குது பிரதர், ரொம்ப புதிது புதிதாக ஒன்றும் வெளிப்பாடு வரல. நான் சொல்லட்டுமா? ஏற்கனவே ஆண்டவர் சொன்ன அநேக காரியங்கள் நீங்கள் கீழ்ப்படிஞ்சிருக்க மாட்டீங்க. ஸோ கீழ்ப்படியாதவர்களிடத்திலே நாள் முழுவதும் என்னுடைய கரத்தை நீட்டி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் பரிதாபமாக ஏசாயா மூலமாக சொல்லுவார். கீழ்ப்படியாதவர்களிடத்திலே நாள் முழுவதும் என் கரங்களை நீட்டி கொண்டிருக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. Are there arrears in your obedience to God's word? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதிலே உங்களுக்கு இன்னும் தேக்க நிலை உண்டா? இன்னும் நீங்கள் தேராத பாடங்கள் உண்டா? கொஞ்சம் முழங்கால் போட்டு யோசிச்சு பாருங்க. பைபிளை திருப்பி பாருங்க. வாசித்த பகுதிகளை அண்டர்லைன் பண்ணது எதெல்லாம் நம்ம கீழ்ப்படிஞ்சிருக்கோம், இன்னும் எதெல்லாம் கீழ்ப்படியலை. ஒரு தேவனுடைய மனுஷன் இருந்தார். அவர் பெயர் C T Studd, Charles Studd. He was a great cricketer from England. பெரிய cricketer, very powerful cricketer. And he was a millionaire. பெரிய சொத்துக்கு சொந்தக்காரர். அவங்க அப்பா அவ்வளோ சொத்து கொடுத்துட்டு போனார். எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஆப்பிரிக்காவுக்கு போனார். அந்த வனப்பகுதிகளிலே போய் அவர் ஊழியம் செய்தார். வயதாகிவிட்டது, கண் பார்வை மங்கிவிட்டது.
வயோதிபத்தினாலே தள்ளாடி விட்டார். மின்சார வசதி இல்லாத ஒரு வீட்டிலே இரவு ஏழு எட்டு மணிக்கு போல் ஒரு கைவிளக்கை வைத்துக்கொண்டு கிழிந்த தன்னுடைய வேத புத்தகத்தை திருப்பி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருடைய இளம் மிஷினரி ஒருவர் அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். ஸ்டட் ஐயா, இந்த அந்தியான வேளையிலே நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இவ்வளவு இருட்டுக்குள்ளே நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை தெரியுமா? I am trying to find out if I have deliberately disobeyed any of the revelations that I have already received from God. தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வெளிப்பாடுகளிலே, அவர் எனக்கு கொடுத்த கட்டளைகளிலே எதையாவது நான் கீழ்ப்படியாமல் விட்டிருக்கிறேனா என்று மரிப்பதற்கு முன்பதாக தேடி பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இதுதான் மகத்துவம், இதுதான் மகத்துவம், இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பைபிளை தேடி பார்த்து ஆண்டவர் நான் இன்னும் எதுவும் கீழ்ப்படியாமல் இருக்கேனா அப்படின்னு சொல்லி நாம் கண்டுபிடிப்பது. உங்களுடைய வாழ்க்கையை அதற்கேற்றால் போல் மாற்றிக்கொள்ளுங்கள்.